30 செகண்டு தான் இதை பண்ண போகிறீங்க. இதை பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கிற பண பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தடையெல்லாம் தகர்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கோ அது அத்தனையிலும் வெளியில வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இதை செஞ்சு பாருங்க. இதை வந்து வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் வந்து தீர்வு அதில் இருக்கும். சின்ன சின்ன HERBAL பொருட்களை வச்சுட்டு நம்ம எப்படி பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படிங்கிறது நான் நிறைய போட்டிருக்கேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில பிரச்சனை வரதான் வரும். எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். பிரச்சனையை கண்டு நீங்க பயந்து ஓடிடாதீங்க. எதையுமே தவறான முடிவும் எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. நீங்க என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற டிப்ஸை பண்ணி பாருங்க. 100% வந்து உங்க பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. நான் வந்து என்னோட வீடியோல வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அத்தனை வகையான டிப்ஸையும் போட்டிருக்கேன். எல்லாருக்கும் மெயினா பண பிரச்சனை இருக்கு. என்னை வந்து உங்க அம்மாவை சகோதரியா நினைச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ள நான் யூடியூப் சேனல் மூலமா வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதனால எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான டிப்ஸ், எல்லாருமே பண்ணலாம். வீட்டுல அத்தனை பேருமே வந்து இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ஈஸியா வெளியில வந்துடுவீங்க. எல்லாரும் செய்யக்கூடிய டிப்ஸ் தான், எந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். நான் வந்து கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் என்னன்னாக்கா, நம்ம வீட்லயே நம்ம பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு. அதை வச்சு நம்ம வந்து எப்படி இருந்தாலுமே நம்மளை பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். மைண்டு வந்து நமக்கு நல்லா கிளியரா இருக்கணும். அதாவது நல்ல மைண்டா இருக்கணும். நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு அதுதான் நமக்கு உதவியா இருக்கும். அந்த மாதிரி நீங்க இணைச்சுட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100% வந்து உங்களுக்கு உங்க பிரச்சனை வந்து ஈஸியா சால்வ் ஆயிடும். அதுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு இல்ல வேலையில வேலை போய் நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் அதுதான் வருது. பயப்படவே பயப்படாதீங்க. கடன்லாம் வாங்கிட்டீங்க, தப்பு பண்ணிட்டோம், நம்ம அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருதுன்னு தான் பார்க்கணும். இனி அந்த தப்பை வந்து கண்டினியூ பண்ணாம இருக்கணும். நம்ம நல்ல மனசோட நல்ல மைண்டோட ஒரு இடத்துல காமா உட்காந்துட்டு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிட்டு நான் சொல்ற டிப்ஸை பண்ணுங்க. நீங்க வந்து 100% வெளியில வருவீங்க. பயப்படவே தேவை கிடையாது. ஓகேங்களா? இப்ப டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாமா?
இது வந்து ஒரு கிளாஸ் வாட்டரில் நம்ம எப்படி வந்து எனர்ஜியை கிரியேட் பண்ணி நம்ம வந்து எல்லா விதமான கம்ஃபர்ட் இந்த லைஃப் வந்து, அதாவது நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் எப்படி பெறறது அப்படிங்கிறத தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு கிளாஸில் வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதை வந்து இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எனர்ஜி லெவலை ரைஸ் பண்ணணும். எனர்ஜி லெவலை ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து கையை வந்து நல்லா ரப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த யோகா மெடிடேஷன் எல்லாத்துலேயுமே வந்து கையை வந்து நல்லா ரப் பண்ணிவிட்டு ஹீட் கிரியேட் பண்ணும். அது வந்து எனர்ஜி லெவலை வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணும். இந்த மாதிரி கையை நல்லா ரப் பண்ணிவிட்டு இந்த கண்ணாடி டம்ளரை வந்து ஹோல்டு பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்க, குடிக்கிற தண்ணி, ஓகேங்களா? இதை கையில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான கோரிக்கை எதுவாக இருந்தாலும், அது திருமணமாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து வச்சுருப்பீங்க, அந்த பொண்ணு வந்து நல்ல ஃபேமிலி நல்லா இருக்கும், அது செட் ஆகணும்னு நினைப்பீங்க. வியாபாரமாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடீஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களோட கோரிக்கையாக இருக்கலாம். அதை நீங்கள் ஆனால் எதாக இருந்தாலும் நல்ல கோரிக்கையாக இருக்கணும், உங்களுக்கு வந்து கரெக்டான கோரிக்கையாக இருக்கணும், ஓகேங்களா? இதை வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த கோரிக்கை வந்து நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி ஒரு 3-4 தடவை சொல்லணும். எப்படின்னாக்க, இப்போ நான் வந்து எனக்கு வியாபாரம் நல்ல முறையில் நடக்கிறது, பிரபஞ்சமே நன்றி, வியாபாரம் என்னுடையது நல்ல முறையில் நடக்கிறது, நிறைய பணவளம் இருக்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் நான் வந்து எனக்கு MBA சீட்டு கிடைத்து விட்டது, எனக்கு லண்டனில் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் பலமுறை நடந்து விட்டதாக நினச்சி அதை வந்து மனசுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ நீங்கள் சொல்லலாம். இதை சொல்லிட்டு என்ன பண்ணணும்னாக்கா, நீங்கள் இதை வந்து மூன்லைட், அதாவது வந்து நைட்டு சந்திரன் வர டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அமாவாசையை தவிர மீதி நாள்லாம் வந்து எப்படி இருந்தாலும் சந்திரன் இருக்கும். அந்த இடத்துல கொண்டு போய் வெளியில் வச்சிடுங்க. இது வந்து அங்கேயே எனர்ஜைஸ் ஆகட்டும், ஓகேங்களா? அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த தண்ணியை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து திருப்பி வந்து உங்கள் கையை நல்லா ரப் பண்ணி எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்க. இன்க்ரீஸ் பண்ணிட்டு திருப்பி இதை கையில் வச்சுட்டு முன்னாடி நாள் என்ன ப்ரேயர் பண்ணினீங்களோ அதையே திருப்பி சொல்லி அந்த தண்ணியை வந்து குடிச்சிடுங்க நீங்கள். இவ்வளோதான். இதை வந்து நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்க, உங்களுக்கு இதில் இருக்கிற இதில் எனர்ஜி வந்து மூணோட எனர்ஜியும் சேர்ந்துருக்கு, நம்மளோட எனர்ஜி லெவல் சேர்ந்துருக்கு. ஸோ நம்ம வந்து சொன்ன கோரிக்கை வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். அந்த பாசிட்டிவாகவும் நம்ம சொல்லியிருக்கோம், அந்த கோரிக்கையை நடந்து முடிஞ்ச மாதிரி 100% வந்து உங்கள் கோரிக்கை வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். என்ன கோரிக்கை சொல்லியிருக்கீங்களோ நடந்து முடிஞ்ச மாதிரி அது வந்து நடந்து முடிஞ்சிடும். இது வந்து செஞ்சு பாருங்க. இது எந்த விதமான இதுக்கும் நீங்கள் செய்யலாம். இப்போ எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. கடனை அடைக்கிறதுக்கு வந்து உங்க கிட்டக்க வந்து வியாபாரமோ ஏதோ ஒன்று இருக்கு. இப்போ வெறும்னு உட்காந்து எதுவுமே பண்ண முடியாது, அதை நான் கிளியராக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு வியாபாரம் இருக்குது, அது நொடிஞ்சு போயிருக்கு, அதனால கடன் வந்து அடைக்க முடியல அப்படிங்கும் பொழுது அந்த வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகி அந்த கடனை அடைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஒருவேளை வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கல, ஒரு இடத்துல ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா இன்னும் நல்ல இடத்துல நல்லபடியாக அட்மிஷன் கிடைக்கும். உங்களுக்கு வெளிநாட்டில் தான் போய் படிக்கணும்னா நீங்கள் வந்து பர்டிகுலராக இந்த இடம் தான் வேணும்னு நினச்சும் நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லை எனக்கு வெளிநாட்டில் அட்மிஷன் கிடைக்கணும்னு காமனாகவும் வேண்டிக்கலாம். அந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். வியாபாரம்னா இப்படி வேண்டிக்கலாம், ப்ரமோஷனுக்கு வேண்டிக்கலாம், திருமணத்துக்கு வேண்டிக்கலாம், இன்னொரு ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கும் வேண்டிக்கலாம். அதனால இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் அந்த கோரிக்கையை வேண்டிக்கலாம். கோரிக்கையை வந்து நடந்து முடிஞ்சிட்டு தான் சொல்லி தான் நீங்கள் வந்து சந்திரன் ஒளியில் வைக்கணும். அந்த சந்திரன் ஒளியோட எனர்ஜியும் கிடைச்சோன்னே அடுத்த நாள் வந்து திருப்பி உங்கள் கோரிக்கையை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. சூப்பராக வந்து எல்லாருக்கும் நல்லாவே நடக்கும்.
என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் கஷ்டத்துல இருந்தாலுமே இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்சது இதை பார்த்து அவங்க பண்ணட்டும். அவங்க அந்த முடிவுல இருந்து தவறான முடிவுக்கு போகாம அவங்க வந்து அவங்கள நம்ம காப்பாத்துறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப உதவியா இருக்கும் இந்த டிப்ஸ். மனுஷனோட மனசு வந்து ஒரு நிமிஷம்தான் வந்து யோசனை இல்லாம எதையாவது பண்ணும். அது இல்லாம நல்லதை பண்ணட்டும். நல்லதை பண்ணி பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணிக்கட்டும். இதெல்லாம் மூட நம்பிக்கை எல்லாம் கிடையாது. யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நம்ம வந்து எதையுமே கண்ணால, கடவுளை கூட நம்ம கண்ணால பார்த்ததில்லை, ஆனா கடவுளை நம்புறோம். அந்த கடவுளோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிறதுக்காக பல பொருட்கள் இருக்கு. இப்ப எலுமிச்சம்பழம், வேப்ப இலை, இந்த மாதிரி எல்லாம் கடவுளோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து எப்படி அதை உபயோகப்படுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கக்கூடியது என்னங்கிறத பார்த்து நம்ம பண்ணிக்க போறோம். டிலே ஆகுதுங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. 100% பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, முட்டி வலிக்கு, முழங்கால் வலிக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எங்கிட்ட பொருட்கள் இருக்கு. ஆன்மீக பொருட்கள் வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.